Dosa, chicken gravy, குழம்பு, மீன் வறுவல், ரைஸ், மட்டன் குழம்பு. இது நீலா எடுக்கிறது என் வீட்டுக்காரருக்கு.
வாடா, ஒரு நாள் சாப்பிடுவோம் வீடியோவுக்கு.
நானு தேவையில்ல, நீங்க சாப்பிட்டுக்கோங்க.
ம். சாப்பிடு, எல்லாரும் பார்க்கணும்னா. ஆடியன்ஸில் சிங்கப்பூரில் நிறையா இருக்காங்க.
அது சாப்பிட்றத பார்த்தா அவ்வளோதான் முடிஞ்சு.
சிங்கப்பூர் ஆடியன்ஸ் அதிகம் நமக்கு.
ஆமாப்பா, சப்ஸ்கிரைபர்ஸ் வருவாங்க நிறையா. தோசை ஓகேட்டா?
நீ அந்த வேப்ப மரத்தை சாப்பிடுவேன்.
என்ன சொல்லலாம், நீ பாட்டு பண்ணுற?
ஆமாம், பேசாத பேச்சு கொடுக்கக்கூடாதுங்கிறது. ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாரும் எப்படி இருக்கீங்க?
ஹாய்.
நம்ம வீடியோக்கு ஸ்பெஷல்னு பார்த்தீங்கன்னா தோசை இருக்குது, சிக்கன் கிரேவி, மீன் குழம்பு, மீன் வறுவல், ரைஸ்,
சோறு, அப்புறம் குழம்பு, இது என்ன குழம்பு?
மட்டன் குழம்பு, சோறு குழம்பு வெஞ்சனம்,
மட்டன் குழம்பு ரசமா?
மட்டன் குழம்பு.
பரவாயில்ல, நல்லா ஞாபகம் வச்சுக்க. இனிமே திங்க அதை பார்த்துக்கிட்டே உட்காந்து
தோசை தானா?
ம்
ஈரத்தில் வச்சா ஊறி போகும்டா தோசை.
ம் தொடங்க.
உட்காந்து போய் ஒரு கத்தி வச்சிருந்தாங்க.
ஏன் அது மேலே வச்சா நான் சாப்பிட மாட்டேன்னு சொன்னா?
ஆ
வெளியிலே போகாத அளவுக்கு.
3.
இப்படி வச்சுன்னா ஆறி போயிடும். வச்சு கொஞ்சம் கொஞ்சமாக வச்சு சாப்பிடுங்க.
ம் அப்படியா? ஊர்னா தான் எனக்கு தோசை பிடிக்கும். இந்த ஊர்னா பிடிக்குமா தோசை? பிடிக்காதா?
அதுக்கு நடந்து போனால் தான் பிடிக்கும். இப்போ சாரி, பறந்து போனால் தான் பிடிக்கும்.
சிக்கன்.
வீடியோ முடிடி உனக்கு இருக்கு.
வந்துட்டு போகிற பார்ப்பாங்கல்ல,
இந்தா. வேண்டாமா? நீ
ம் இதெல்லாம் ஒரு ஆள் சுட்டு விட மொறு மொறுன்னு சாப்பிடணும், நல்லா இருக்கும். நான்
அதுக்கு நான் தயார் சாப்பிடும்.
உங்களை எதுக்கு மேடம் வச்சிருக்கு?
ம்
வீடியோ ஓடுதான்னு பார்த்தேன்.
நீங்கள் என்ன மேடம் பண்ணுறீங்க?
அது ஓடுது, அதுக்காக அதையே பார்த்துக்கிட்டு இருக்கணுமா?
ம் இன்னும் பார்க்க வேண்டியது அவ்வளோதான் இருக்குது.
ஏன் நீங்கள் என்னை விட்டு நீங்கள் சாப்பிட்றியா? அதை நான் பார்த்துக்கிட்டு இருக்கணுமா?
வாடா.
நீ பேசாத, நீ போயிரு,
ஆல்வேஸ் welcome. அப்புறம் என் வீட்டுக்காரர் வந்து
ம்
தேவையில்லை.
ம் அவருக்கு மட்டும் இருந்தால் போதும்.
மோர் ஊற்றிடாத.
ம் பவுட்ரு கோழிக்குள்ளது உன் மேலே ஊட்டிடாம.
ஒன்றும் இல்லை.
மீன் சாப்பிடல.
மீன் எடுத்து வைக்கவே இல்லையா? சிக்கன் வச்சா மீன் வைக்கல.
கை எதுக்கு இருக்கு?
ம், இது சாப்பிடா.
எடுத்து வச்சுக்கே இருக்கு.
எனக்கு சாப்பிட்றதுக்கு இருக்குது.
ஒன்றும் புரிய மாட்டேங்குது.
ம்,
எனக்கு ஒன்றும் புரிய மாட்டேங்குது.
ஒரு புள்ள திட்டுறானே.
பாவம், என் வீட்டுக்காரர்
ம்,
அடிக்க மாட்டேன்.
நீ அடிக்க வேணாம், நான் பார்த்துக்கிறேன். நீ சாப்பிட்டு மட்டும் போடு.
இது சிக்கன் ஏன் பிசுறு பிசுறாகுது?
நல்லா வெந்துருச்சு, வெந்து கரைஞ்சிருச்சு.
ம்
குழம்பு ப்ளீஸ்.
ம்
ரைஸா?
ம் ம்
தோசை? எனக்கு மட்டன் குழம்பு கொஞ்சம் கொஞ்சம் மாற்றுவேன். அப்போ நானும் மீன் சாப்பிடணும்.
மீன் கொண்டு
அப்படியே ஊற்றுறீங்களா? கரண்டியில் எடுத்து போடலாம்னா அந்த கரண்டி.
எங்கே இருக்காண்டி மட்டன் குழம்பு போட்டானே. ம், மீன் குழம்பு சூப்பராக இருக்குது.
ம் ம்
இது நான் மட்டன் குழம்பு மீன் குழம்பு வச்சுருப்போம்.
யாரு வந்து காசு?
காலையில் கேஸ் முடிஞ்சிச்சுன்னு பயமாக இருந்துச்சு.
பேச
ம்
அதை எப்படி எடுத்து வச்சுக்கணும்? அவ்வளோ வெயிட்டாக இருக்குது. கவுச்சினா தட்டில் வந்து வச்சு
எது?
போயிட்டு
அது மணியா கீழே வந்து கிடக்கா?
மற்ற ஓரமாக இருந்தால் அங்கே போய் படுத்து விளையாட மாட்டேன்.
ஆமாம், மீன் குழம்பு சூப்பராக இருக்குது.
மீன் வேணுமாங்க? வறுத்த மீன் வச்சு கம்மா மீன் குழம்பு மீன்.
இப்போ முள்ளு இல்லை.
இப்போ சித்தம்மா எங்கே இருக்கு? எங்கே
தெரியாது.
கூட்டி வச்சாங்க? எத்தனை 12வது இருக்காங்களா?
தெரியுமாடா?
லோடு தேவையே இல்லை, அது தேவையில்லை.
வைடா.
நான் அதை டைவர்ஸ் பண்ணுறேன்.
இது தேவையில்ல, இது எலும்பு, இது எலும்பு தான்டா, இது வேண்டாம்.
நான் ஒன்றை டைவர்ஸ் பண்ணுறேன்.
ஆமா.
அம்மா அங்கே போயிட்டாங்க, மனோஜ் போயிட்டாங்க.
இடையில போயிருக்காங்க, இடையில போயிருக்காங்க.
அது
இப்போ இல்லை,
உங்களுக்கு வயலில் சிதற போயிட்டாங்க.
நல்லா போயிருக்காங்க.
மீன் சூப்பராக இருக்குது. வறுவல் மீன் வறுவல் சூப்பராக இருக்குது.
மீன் கடையெல்லாம் அங்கே செத்து போச்சு.
மோர்
மீன் வறுவல், மீன் வறுவல், மீன் வறுவல்,
ஓப்பன் பண்ணி ஓப்பன் யார்த்த பண்றது? சிங்கப்பூர்ல வருவாங்களா என்ன?
உங்களுக்கு கை இல்லையாக்கும்?
சாப்பிட்டுக்கிட்டு இருக்காங்க.
மீன் வறுவல் வேணுமா?
எனக்கு வேணாம்.
உங்கள் மம்மிக்கு இருக்குது.
ஒரு
எனக்கு வேண்டாம்.
வேணாமா?
என்ன சோறு
உங்களுக்கு மோர் ஓப்பன் பண்ண சிங்கப்பூர்ல வந்து ஆள் வரணுமாக்கும்?
வர சொன்னா நல்லா தான் இருக்கும்.
தண்டத்துக்குன்னா வருவாங்க.
இப்போ சர்க்கிள் அங்கிட்டு பார்க்குறதே ஐயோ.
உப்பு போடுறா,
உனக்கு கை எதுக்கு இருக்கு? கடவுள் எதுக்கு ரெண்டு கை கொடுத்துருக்காரு?
உப்பு போடுறா.
அதுவும் பத்த மாட்டேங்குது.
பொண்டாட்டிக்கிட்ட வந்து ரெண்டு கை கடன் வாங்கிக்க.
மோர் வேணுமா வேண்டாமா?
ம் போதும். சோறு சோறு குழம்பு, குழம்பு குழம்பு, மோர் மோர், ரசம் ரசம்.
பாயாசம்.
பாயசம்லாம் கிடையாது.
பால் பாயாசம்.
உட்காந்துக்கிட்டே கொல்லும் சொல்லிட்டு.
ம்.
ம் பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், சாப்பாடெல்லாம் நீட்டாக முடிஞ்சு. என்னென்ன சாப்பிட்டாரு லிஸ்ட் நீங்கள் முதல்ல சொல்லுங்கள்.
என்ன சாப்பிட்டான்? சாப்பிட்ட கேட்கக்கூடாது. முடிஞ்சு, சாப்பிட்டாச்சு, அவ்வளோதான். ம்.
மறந்துட்டாரு.
சமாளிக்கிறாங்க.
எல்லாம் காலியாக போச்சு. எதுன்னு பார்க்கணும், நான் எதை பார்க்குறேன்? அவ்வளோதான்.
நம்ம வீடியோ பிடிச்சோம்னா மறக்காம லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, subscribe. Tata, bye bye, see you next time.
அப்படியே நான் சாப்பிட்டு கையை.